Hello friends, welcome to Kanishk kitchen. நாம் இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு கூட வெஜிடபிள் சேர்த்து ரொம்பவே டேஸ்டியான கட்லட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு கட்லட் செய்யறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கும் ரெண்டு பீஸ் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா வேக வச்சுட்டு இதோட தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் சக்கரவள்ளி கிழங்கையும் நல்லா மசிச்சுக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மசிச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கூட பொடியாக கட் பண்ணியிருக்க வெங்காயம் கால் கப், அதையும் இதோட சேர்த்துடலாம். அப்புறம் கால் கப் பச்சை பட்டாணி, கால் கப் ஸ்வீட் கார்ன், கால் கப் துருவின கேரட், அப்புறம் கால் கப் பிரெட் கிரம்ஸ், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் உப்பு. அப்புறம் கடைசியாக கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நாம் இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நாம் இதை பிசையும் போது தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நாம் கட்லெட்டில் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த வெஜிடபிள்ஸ்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அப்புறம் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதாவையும் சேர்த்துட்டு அப்புறம் கால் ஸ்பூன் உப்பு, அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நம்ம கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு நமக்கு கட்லட் எந்த ஷேப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை தட்டிக்கலாம். நான் இன்னைக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கட்லட் செய்ய போகிறேன். அதுக்காக ஸ்கொயர் ஷேப்பில் தட்டி எடுத்துட்டேன். நாம் இப்போ இதை கரைச்சி வச்சிருந்த மைதா பேஸ்ட்டில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம் இதை எடுத்து பிரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். பிரெட் க்ரம்ஸில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பரட்டி எடுத்தாச்சு. ஃப்ரை பண்ணுறதுக்கு கட்லட் ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதும் நாம் இதில் தேவையான அளவு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நாம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கட்லெட்டை ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வர வரையும் நாம் இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கட்லெட் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. நாம் இப்போ இதை எடுத்துட்டு இதே மாதிரி மீதி இருக்கிற கட்லெட்டையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.